நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியர் 5045 டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய HP 45 ஹெச்பிங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மாடல் 2013 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2014 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனர். TN 49 registration ஆன வண்டிங்க. Steering power steering, brake oil brake மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கும் இடம் madurai மாவட்டத்தில் podhumbu gramam அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,85,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் 5045 டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.